මම පාර්ලිමේන්තුවෙත් කිව්වා මේ ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවක් හැම පාසලක පුස්තකාලයේ තිබීම අතිශයින්ම වැදගත්.
ஜனநாயகம், அரசியலமைப்பு, நிறைவேற்று அதிகாரம், பாராளுமன்றம் மற்றும் கொள்கை உருவாக்கம் பற்றிய முடிவுகள் எவ்வாறு எடுக்கப்படுகின்றன என்பதனை பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
එතකොට කවුරුවත් කියන දේවල් අහන්න නැතුව මේ ලක්ෂ 220ක් ජනතාව
அதற்கு அரசியலமைப்பு சட்டத்தின் பிரதிகளை சகல பாடசாலை நூலகங்களுக்கும் வழங்க வேண்டும்.
මොකක්ද ඒකේ බලතල? මොකද්ද ව්‍යවස්ථාදායකයේ බලතල?
பாடசாலை மாணவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் பற்றிய புரிதலை வழங்க வேண்டும்.
මොකද්ද අධිකරණයේ බලතල? ජනතාවටම පුළුවන් ඒ දැනුම අද සිදු වෙලා තිබෙන්නේ විවිධ කණ්ඩායම් ඉදිරිපත් වෙලා කියනවා මේක තමයි ව්‍යවස්ථාව, මේක තමයි නීතිය, අපිට මේ නීතිය අනුගමනය කරන්න පුළුවන්.
இதை ஒரு சிலர் விளக்க முயன்றால் மிகவும் ஆபத்தான சூழ்நிலை உருவாகும். அவர்கள் நாட்டின் சட்டத்தை தேவைக்கேற்ற பயன்படுத்திக் கொள்ளும் நிலை காணப்பட்டு வருகின்றது. இன்று அரசியலமைப்பு, நிறைவேற்று அதிகாரம் போன்றவை குறித்து வெவ்வேறு குழுக்கள் வெவ்வேறு கதைகளை கூறி வருகின்றனர். எனவே இது குறித்து பொதுமக்கள் சரியான அறிவை பெற்றிருக்க வேண்டும்.
හැබැයි අපිට මේ නීතිය අනුගමනය කරන්න බෑ. මේ රටේ ජනතාව 220ක් මේ කියන දේ අහලා ඒ බලන් ඉන්නවා කීකර ජනතාව.
இல்லையென்றால் நாட்டின் தற்காலிக பொறுப்பாளர்களாக இருக்கும் ஆட்சியாளர்கள் அரசியலமைப்பின் உண்மைகள் மற்றும் சரத்துக்களை வெவ்வேறு வழிகளில் விளக்கி தங்களுக்கு தகுந்தவாறு வியாக்கியானங்களை முன்வைப்பார்கள்.
අතිශයින්ම වැදගත් පුරවැසි දැනුම රටට සිදුවන්නේ අතිශය භයංකාර තත්ත්වයක්.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் பண்டாரகம மில்லனிய உடுவர கனிஷ்ட வித்தியாலயத்துக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்க வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது பாடசாலை அபிவிருத்தி நிதியத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் வழங்கப்பட்டது.